எனக்கு சமையல் போட்டிகள் பார்க்க ரொம்ப பிடிக்கும். அவைகள் ரொம்ப நகைச்சுவையா உள்ளன. எனக்கு மேலும் தர்பூசணி வேண்டும். முடியாது, அது வேண்டாம். எனக்கு தர்பூசணி முடிந்து விட்டது. இல்ல, எனக்கு வேண்டுமெல்லாம் சாப்பிட்டுட்டேன். ஓ, நன்றி, மகிழ்ச்சி. நான் என்னுடைய சமைப்பு சவாலை கொள்ளலாம். போகலாம். எனக்கு தர்பூசணி வேண்டும். இதை விட்டு பகுப்பதற்கு என்ன செய்யலாம்? எனக்கு தர்பூசணி வேண்டும். அதை எனக்காக தயார் செய்யுங்கள். நீ என் சமையல் சவாலில் உள்ளாய். வாவ், இது முடிந்துவிட்டது பிரிட்டனி. நான் தொடங்க நினைக்கிறேன். முதலில் தர்பூசணியின் மேல் பகுதியை வெட்டிவிடுங்கள். அது போல. ஆமாம், அதுதான். நாங்க தர்பூசணி சாகரை அடைந்தோம். இதை ஒரு இரசாயன கலவை மிக்கி கொண்டு அடிக்கணும். நான் சேஃப் போல இருக்கிறேன். மைலி, நீ கவனமாக இரு. மெலனை மூடி வைத்திருக்கிறாள். அவள் எனது பெருமதி மிக்க விடுமுறை தயலையை எடுத்துச் செல்கிறாள்.
தர்பூசணி.
இவை அனைத்தும் உங்களுடைய பிளண்டர்களே. ஓப்ஸ், மன்னிக்கவும் பாட்டி. ஆனாலும் நான் எங்கு இருந்தேன்? வா, இது எனக்கு கண்டிப்பாக தேவை. முழு சாதனத்துடன் ஸ்கிட்டில்ஸ் போல் ஒன்றே. எல்லா சுவைகளும் பிரிக்கப்பட்டுள்ளது. நன்றாக இருக்கிறது. ஒவ்வொன்றையும் எனது தர்பூசணிக்காய் பயன்படுத்த விரும்புகிறேன். பார்க்கலாம். உங்களுக்கு தெரிந்தால் நான் ஸ்கிட்டில்ஸ் சேர்த்த ஜெல்லி தர்பூசணியை செய்ய போகிறேன். இருக்கும் பிரிட்னி ஸ்கிட்டில்ஸ் மற்றும் தர்பூசணிகளை விரும்பினால் ஏன் நான் அவற்றை கூட்டி செய்யக்கூடாது? எல்லா விதமான ஸ்கிட்டில்களையும் தர்பூசணிக்காயில் வச்சோம். தயார். இப்போது தர்பூசணிக்காய் சாறு ஜெல்லியாக மாறுவதற்காக ஜெல்லாடின் கலவை செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே ஜெலட்டினை தயார் செய்து வெள்ளரிக்காய் உள்ளே ஊற்றிவிட்டேன்.
அதை எப்படி குளிர்விப்பது?
எனக்கு தேவையான அனைத்தும் என் பழந்தியா பையில் இருக்கின்றன. ஓ சரி, மயிலிட இருந்து ஒரு மெந்தால்மெண்ட் வாங்கினா மயிலி கவனிக்க மாட்டா இல்லையா? அவ கவனிக்க வாய்ப்பில்லைன்னு தோணுது.
புதிய புல் மற்றும் மென்தால் மூடைகள் ஜெட்டை குளிர்விக்க வேண்டும்.
பூசணிக்காய் உள்ளே அருமையான மணம். வாவ், என்னை திடீரென குளிர்ச்சி அடிக்க வைத்தது. எனக்கு குளிர் ஏறுகிறது. ஷாவ் இன்னும் ஏதோ ஒண்ணு செய்ய நினைச்சிருக்கிறாரு. எனக்கும் கூட ஒரு யோசனை வந்தது. நான் தேன் ஜெல்லி செய்து அதை தர்பூசணியில ஊற்றுவேன். அது ருசியா இருக்கும். நான் ஹூலா ஹூபாவில இருந்து ஜெல்லி செய்ய விரும்புறேன். எனக்கு நிறைய உண்டு. இப்போது டாக்கியின் சூப்புகள் இங்கே உள்ளது. சூடு சீப்புகளா? ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அந்த சீப்புகளை பாட்டிக்கு தர்றேன். பாட்டி, நீங்க சாப்பிட முயற்சிக்கிறீங்களா? சரி, சாப்பிடி பாப்போம். அது என்ன? ஓ, ஏன் எனக்கு நாக்கு எரிகிறது? ஓ, என் வாய் தீப்பிடித்து கொண்டது. ஓ ஆம் பாட்டி, என் கால்நடை விஷயம். அது உருகிவிட்டது. என்னுடைய இனிப்புகளின் பக்க விளைவுகள் குறித்து எச்சரிக்க வேண்டாம் மயிலே. ஓ பாட்டி, நான் மன்னிக்கவும். நீ தாகையா தேவையா? இத உங்களுக்காக நான் உங்களை மன்னிக்கிறேன். சாக்லேட் கொடுக்க அக்ரேடியோ. இப்ப ஹூபு பூபுவோட பாட்டில்களை தாப்புறம் பட்டிக்குள் மாற்றுங்கள். இது சிறப்பாக இருக்கும். பாட்டி, நீங்க எதை கண்டுபிடித்தீர்கள்? நான் வெள்ளரிக்காய் மீது சாக்லேட் வைத்து தயாரிப்பேன். என் சமையல் முறையானது மிகவும் எளிதானது. இவ்வாறு என் பாட்டி எனக்கு செய்தார்கள். நீங்கள் வெள்ளரிக்காய்களை உடைய வேண்டும் மற்றும் இப்போது அவற்றை நிச்சயமாக நீங்கள் முயற்சிக்க வேண்டும். சரி, நாங்கள் அங்கே சாக்லேட் கிரீமை வைக்க வேண்டும். ஆனால் முதலில் சாக்லேட்டை உருக்க வேண்டும்.
சாக்லேட் சிவப்பாக இருக்கையில் நீர் அத்தனை சாக்லேட்டை நிரப்புவதற்கு தயார் செய்வீர்கள். கிரீம்.
கம்பளத்தில் உருகிய சாக்லேட். இப்போது ஒவ்வொன்றையும் கலக்குங்கள்.
சாக்லேட் கிரீம் ருசியாக இருந்தால் தர்பூசணியில் சாக்லேட் கிரீமை நிரப்பவும். ஓ, பிரிட்னிக்கு என்ன ஒரு சுவையான உணவு. முயற்சி செய். வாவ், பல சுவையான விஷயங்கள் இருக்கின்றன. நான் எங்கே தொடங்க வேண்டும்? என் கண்ணே தவறுகிறது. ஆமாம், நான் இந்த தர்பூசணியை முதலில் தொடங்குவேன். இது என்ன? Chocolate cream. ஓ, இது அருமை. எனக்கு இது பிடிக்கும். நான் இதுவரை இதை முயற்சிக்கவில்லை. இன்னும் என்ன இருக்கின்றது? ஹோம், பார்ப்போம். ஹா, சரி, தர்பூசணி ஜெல்லி. அதுக்குள்ள நிறைய ஸ்கிட்டில்ஸ் உள்ளது. இது மிக நன்றாக இருக்கிறது. எனக்கு மிகவும் பிடிக்கும். இதை முயற்சி செய்யலாம். எனக்கு தோல் பிடிக்காது. ஜெல்லி மார்க்கு சென்று சேர வேண்டும். அது என் ரசனையான மிட்டாய்களுடன் மிகவும் சுவையானது. என் தங்கை என்ன சமைத்திருக்கிறாள் என்று பார்க்கலாம். ஓர் ஆச்சரியம். சில திரவ பபுல்கம் ஜெல்லியுடன் உறவாய்.
நான் உன்னை பார்க்க வேண்டாம்.
மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது. நான் அந்த உள்ளீட்டிலிருந்து ஒரு பபுள் விட முடியும். ஓ, இது மிகுந்த குழுகாக உள்ளது. ஓ ஆமா, இது முடிவு செய்யப்பட்டது. மைலி வெற்றி பெற்றுள்ளார். நீர் உண்மையிலேயே சொல்றீங்களா? ஆனால் நான் மிகுந்த முயற்சி செய்தேன். நான் ரெசிபியை பகிரலாம். இது மிகவும் சுவையாக உள்ளது. இப்போ எனக்கு பாஸ்தா வேண்டியது. நான் ரொம்ப பசிக்கிறேன். இனி நான் தர்பூசணி சாப்பிட முடியாது. இருக்குல்ல குட்டீஸ், எல்லாத்தையும் தயார் செய்யறோம். நான் ஒரு சிறப்பு நிறம் பயன்படுத்த போறேன். இவை கனல்லோனி. அவற்றை பெரியதாயும் சுவையாகவும் இருக்கும். அனைத்து கனல்லோனிகளையும் மோட் கோலாய் வடிவத்தில் வையுங்க. இப்போது ஒவ்வொன்றிலும் ஒரு துண்டு சீசை கொடுக்கின்றோம். மேலும் இதை இன்னும் சுவையாக செய்ய மேலே தக்காளி பேஸ்ட் பூசிவிட வேண்டும். உடன் பார்த்து கொள்ள முடியுமானால். இப்பவே ரொம்ப அழகா இருக்கு. ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்தது. எனக்கு மேலும் சீஸ் வேணும். சீஸ் மேலே அரைக்க விரும்புறேன். பாட்டிகளுக்கும் அவங்க சொந்த முறைகள் இருக்கும்.
ஓ, உங்களுக்கு தெரியுமா? வீட்டில் சந்திப்போம்.
என் மன நம்பிக்கையை நீ நினைக்கிறாயா பெண்ணே?
இந்த சீஸை உடைக்கிறியா? அற்புதம்.
திராட்சைக்கு மேல் நல்ல இடம்.
இப்போது நான் கண்டிப்பாக
கூடாய்ப்பட்டையை ஓவனில் காய்ச்சுங்கள். சரி, பாட்டி ஏற்கனவே எல்லாவற்றையும் தயாரித்து விட்டாரா? இல்லையெனில் சாப்பாடு தயாராகும் போது அனுபவமற்றவர்கள் இருப்பது உடனே தெளிவாகும். நிச்சயமாக நான் ஒரு தொழில் பழகுனராக பேஸ்டாவை நானே தயாரிக்க வேண்டும். மேலும் என்னிடம் ஒரு இத்தாலிய நண்பரிடமிருந்து சோதிக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு சமையல் முறை உள்ளது. மாவை உணவு பசை பயன்படுத்தி வண்ணமயமாக்க வேண்டும். எனக்கான பேஸ்டாவை நானே தயாரிக்க விரும்புகிறேன்.
இறால் சேர்த்து.
பேபி பிரிட்னி இதை மதிக்கணும். இப்ப மாவை மெல்லிய தடவா விரிக்கணும்.
அப்படியே.
சிறப்பு. இப்போது நாம் மாப்பந்தையை பாஸ்தாவாக வடிவமைக்கின்றோம். நான் ஏற்கனவே சாதாரண மாவின் ஒரு அடியுடன் வண்ணமுடைய மாவின் படங்களை உடன் பரப்பி தயாரித்து ரோல் செய்து வைத்தேன். இப்போது நாம் எல்லாம் ரோல் செய்வோம். அதுபோல என் பிரதான உருளி கம்பியை இறைச்சியோட பரப்புறேன். நான் ஈரால் பயன்படுத்த போறேன். அப்படியே
Sorry. Drink
நிச்சயமாக இப்போது இதை போல தோற்றம் அளிக்க வேண்டும். அது
அதை பாருங்கள்.
மற்றும் பாஸ்தா தயார். அதை தட்டில போடுவோம் மற்றும் சாஸை நடுவில் வையுங்கள். நான் முடித்து விட்டேன். என்னை மிஸ் செய்தீர்களா? என் பாஸ்டா தயாராகிவிட்டது. ஓ, யோல்மனா அழகாக சமைந்திருக்கிறது என்று பார்க்க அடுப்பிலிருந்து எடுத்துக்கொண்டு வரும்போது அதை சாப்பிடத்தக்கவில்லை. வைலி பேபி, நீ என்ன செய்தாய்? சரி, எனக்கு சில நீர் கொதிக்க வேண்டும் மற்றும் முடிந்து விட்டது. இப்போது உடனடி நூடுல்ஸ் எடுத்து அதில் எல்லா மசாலாக்களையும் ஊற்றிக்கொள்ளுங்கள். தீண்டைக்கு கொதிக்கும் நீரை எல்லாவற்றிலும் ஊற்று.
பார்த்ததற்கு நன்றி.
பாத்திரத்தில் கலந்து பரிமாறிவிட போதும். இது ரெடி.
ஓ my God, எல்லாமே எவ்வளவு ருசிகரமா தெரிகிறது. எங்கு தொடங்குவது?
அத பாருங்கள், இவை மிட்டாய் மாதிரி இருக்கும். அவற்றை சாஸில் போட்டு பார்த்துவோம்.
ம், அவை ருசியானவை.
சுவையாக இருக்கிறது. என்ன தவிரவா? இது ரொம்ப மோசமாக சுவையில் உள்ளது. எனக்கு பிடிக்கவில்லை. இங்கு என்ன இருக்கிறது என்பதை முயற்சிப்போம். ஓ, சீன நூடுல்ஸ். இது சுவையாக இருக்கும். நாம் அதை முயற்சிப்போம்.
சுவையா இருக்கு. ஆ, பதிலாக இருக்கு. ஆ, செஞ்சு.
ஆமாம், அது மிகுந்து போயிற்று. ஆஹா, நான் இருக்க விரும்பவில்லை.
மசாலா உணவு வேற எதுவும் தனாவோல செய்வதில்லை. ஆஹா, அதை சாப்பிட அழகாக இருக்கிறது. அப்படியா? சாப்பிட்டு பார்ப்போம். ஓ காதலா, இது கேக் போல இருக்கு. வாசனை நம்ப முடியாத அளவிற்கு அற்புதமாகவும் அது இழுக்கும் தன்மை மற்றும் சுவையானதாகவும் இருக்கிறது. பாட்டிக்கும் வெற்றியை உறுதி செய்கிறேன். உண்மையிலா? வாழ்த்துகள். வெற்றி எனது. நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
கலை.
நான் ஏற்கனவே வரைந்து முடித்து விட்டேன். என்னை இப்போதிருந்து காண்பிக்கிறேன். எனக்கு சாக்லேட் வேண்டும்.
அந்தோ ஒரு குல்டி.
என்றாலும் நான் என் தங்கச்சிக்காக சாக்லேட் தயாரிப்பதில் மகிழ்ச்சி அடைவேன். எனக்கு சரியான மால்டும் இருக்கிறது. இதுல இதயம் வடிவ மால்ட் இருக்கிறது. அது மிகவும் இனிமையாக இருக்கிறது. மேலும் ஒவ்வொரு இதயத்திலும் எம் அண்ட் எம்ஸ் வைப்போம். இப்போது ஒவ்வொரு இதயத்திலும் ஜெல்லி பீர் வைக்கிறோம். ஆஹா, அப்படிதான். இப்போது நான் மேலே கீறும் காரமலை ஊற்றுகிறேன்.
ஒரு ஃபெரி டேக்
இப்ப ஒவ்வொரு சூடாக்கும் நுடல்லாவை ஊற்று. எனக்கு அது பிடிக்கும், பிரிட்னிக்கும் அது பிடிக்கும், என் சாக்லேட் அவருக்கு பிடிக்கும். இதோ சில நுடெல்லா, இதோ அங்கே மேலும் நுடெல்லா. இப்ப நாங்க எல்லாற்றையும் குளிர வைத்துக் கொள்ள பீடியில் அனுப்புறோம். போது வருகிறேன். ஆஹா பிள்ளை, எவ்வளவு அழகாக இருக்கிறது. நல்ல வேலை. நீ எப்போதும் பிரிட்னிக்கு எல்லாம் செய்வாய்ன்னு நான் நினைத்தேன். அதற்காக வேறு வேறு சாக்லேட்டுகளை அடுப்புக்குள் அனுப்பி வெப்பத்தை அதிகரித்து சாக்லேட் உருகும் வரை அதை அடுப்பில் இருக்க விடுவோம். இந்த நேரம் நான் அந்த கனி துண்டாக்கவிருக்கிறேன். புது கனிகளை அப்படியே வெட்டி வைக்கவும். ஸ்ட்ராபெரிக்குகள், ப்ளூபெரிக்குகள் எல்லாமே ரொம்ப சுவையான மற்றும் பேரிஃபை.
ஓ, சாக்லேட் உருகி இருக்கிறது.
அதை வெளியே எடு. இப்போது ஓர் நெசவு கம்பியை பயன்படுத்தி அனைத்து சாக்லேட்டையும் சேர்த்து கிளறுங்கள்.
அட, அது எப்படி அழகாக இருக்கிறது!
அது ருசியாகவும் உள்ளது. அதை விட்டு வைக்கிறோம். இப்போது சாக்லேட்ல ஸ்ட்ராபெரி மற்றும் ப்ளூபெரி சேருங்கள். ஆஹா, நான் அவளுக்காக சுவையானதுடன் ஆரோக்கியமான பேரீச்சம் பழத்தையும் சேர்த்த சாக்லேட்டை பெற்றுக்கொள்வேன். அருமையானது. எல்லாம் தயாராகிவிட்டது. சரி, உண்மையாக சுவையான சாக்லேட் எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு காட்ட விரைவாக இருக்கிறேன். என்னுடைய சாக்லேட்டை பாருங்கள். இது காடுகளில் இருக்கும் துர்கை சாக்லேட். நான் அதை உணவுப் பொருட்களுக்காக வரிசையாக பூசினேன். அதனால் இது அழகாக பிரகாசிக்கிறது. அதிசயமாக இருக்கின்றது. ஒரு யோசனை எனக்கு வந்தது. இதயமான சாக்லேட் மீது சமுத்திரம் மற்றும் கடற்கரை நாம் காட்டுவோம். நாங்கள் வெள்ளை சாக்லேட் அலைகள் போல கணுங்கனை உருவாக்கி அதன் மீது சர்க்கரை தூவுவோம் மற்றும் சில பசுக்கள் சேர்ப்போம். இன்னும் சில விவரங்கள். அது தயாராகிவிட்டது என்றுதான். இப்போது இரண்டாவது சாக்லேட் கேண்டு எடுத்துக்கொண்டு அதுல பூண்டு தேன் கொட்டுவோம். அனைத்து சாக்லேட்டை அப்படியே நன்கு தடவி இப்போது இரண்டாவது சாக்லேட் பார் கொண்டு மூடுங்கள். கையால் செய்யப்பட்ட சாக்லேட் தயாராக உள்ளது. அருமை! என் சாக்லேட்களை பற்றி மறந்தே போனேன். நான் எல்லாம் தயாராக வைத்துள்ளேன். அச்சகத்திற்கு செல்லலாம். ஓ, இது என் கனவு. நிறைய சாக்லேட் எல்லாம் எனக்கே மட்டுமா? சூப்பர். இதனால் நான் இதயங்களாக உள்ள இந்த சாக்லேட்களால் தொடங்குவேன். ஓவரகாரம் அப்படி எப்படி வெடிக்குதா? அருமை. இப்போ பாட்டி கொடுத்த சாக்லேட்டை முயற்சி பார்ப்போம். ஓ, இது கிட்டத்தட்ட திரவமா இருக்கும். ஆச்சரியம். பழங்களுடனும் இருக்கிறதா? மிக சுவையானது. ம், ருசியானது. ம், இதுல என்ன இருக்கு பாப்போம். வாவ், கடற்கரை மாதிரி இருக்கிறது. ஆம், மலை இதுல பட்டருடன் கூட பெற்றர் இருக்குது. ஏன் பிடிக்கும்? சுவையாக இருக்குது. ஆனால் நான் ஒரே வெற்றியாளரை தேர்வு செய்ய வேண்டும். ஆ, என்ன செய்வது? அது யார்? சரியா, இந்த சாக்லேட் வெற்றி பெறுகிறது.
இது மிகச் சிறந்தது. நான் வென்றேன் பிரிட்னி. நன்றி. நான் மிகச் சிறந்தவன். நீ கேட்கலையா? மிகச் சிறந்த.
கிரேஸ், உனக்கு என்ன வேண்டும்? ஓ, சாகோலேட். சுவாரஸ்யம். நான் நினைக்கிறேன் அனைத்து ஹீரோக்களும் சாகோலேட்டை பற்றி அறிவு கொண்டவர்களாக இருக்கிறார்கள் மற்றும் கிரேஸுக்கு உலகின் மிக ருசியான சாகோலேட்டை உருவாக்க தயாராக இருக்கின்றனர். தொடங்கலாம் வாங்க. சரி, சாக்லேட் பட்டிகள் சுற்றிலும் கிடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நான் அதை சமர்ப்பிக்க முடியாது. எனது சிறப்பான பேத்தி கிரேஸுக்காக ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை உருவாக்க வேண்டும். சாக்லேட்டை உருக்குங்கள். இப்போது எனக்கு ஒரு கோப்பை மற்றும் கொஞ்சம் மாவு தேவை. ஆஹா, இது இங்கே உள்ளது. மாவை ஊற்றினோம். பிறகு நாங்கள் இரண்டு முட்டைகளை உடைப்போம். அப்புறம் கொஞ்சம் பாலை ஊற்றவும். நிறைய. இப்போது
இதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா பாட்டி? சில வினாடிகளுக்கு சாக்லேட்டை சுடும் உணவு முறை இது. நாங்கள் சாக்லேட் கட்டங்களை உடைத்து அவற்றை இயக்குகிறோம். வாங்க போகலாம். செம்மா. வெள்ளை மற்றும் பால் சாக்லேட் ஒன்றுடன் ஒன்று சரியாக சேர்க்கப்படுகிறது. என் இப்போது அழகான சாக்லேட் பாட்டிலை பெற அனைத்தையும் ஒரு பாட்டிலில் வைக்க வேண்டும். சாக்லேட்டை ஒரு பாதியில் ஊற்றி தவிர்த்து ஓட்டவும். சரியானது. இப்போது மற்ற பாதி. சரியானது. இப்போது நான்கு மெண்டோஸ் தேவை பணி போன்ற துயர்ந்த மூச்சுடன் அதை முடிக்க. சரியானது. தேவையற்ற அனைத்து பொருட்களையும் அகற்றுவோம். அருமை. சாக்லேட் துளிகளை பாட்டிலில் போட்டு மூடிவோம். கிரேஸ் கண்டிப்பாக ரசிகையாக இருப்பார்.
எனக்கு நிச்சயமாக ஒரு சில கருத்துக்கள் வேண்டும். இல்லையேல் சமையல்காரன் ஜெயக்கலாம். சரி, என்ன செய்ய வேண்டும் எனக்கு தெரியும். அதிகரிக்கப்பட்ட முறையை இயக்கவும், தகை வழி நடத்தவும்.
வா.
சிறிது நேரம் மேலும் என நினைக்கிறேன். இது போதும். சரி, இப்போது எங்களுக்கு ஒரு மோல்டு வேண்டும். எல்லா மாவையும் மோல்டில் வை.
நாங்கள் சாணத்தை ஊற்றுகிறோம்.
விரைவாக. இது உருகுகிறது.
அருமை. மாடலுக்காக நான் மேலே. ஏய், அதை பேக்கருக்குள் வையுங்க. நம்பவும்.
இந்த கேப்ப தனியாச்சா? ஆனால் நான் தானான என வைத்துக் கொள்ள வேண்டிய தொழிக்கு எதையாவது தேர்ந்து வர வேண்டும். அப்பப்பா, இந்த இனப்பொடி அதிகாரா இனா என அக ஆ தைரவன்றது மற்றும் இப்பா. அதனால் இப்பச்சியோடு எஃப்டி என்னால் ஒக்குலேடு போடியாப் கால்வண்டாகமான கட்டியிருப்பதற்கு ஒன்று இருந்தும் ஹேர் டிரையர் பயன்படுத்தா காதலில் படா. சூப்பர். இப்போது ஒரு சிறிய ஸ்நாக் சாப்பிட்டு தொடர்வோம். மிக சிறப்பு. அது ஏற்கனவே உருகி கொண்டிருக்கிறது. பின்பு எல்லா உருளைக்கிழங்குகளையும் எரிகிறோம். என்ன? நான் அதை குழித்து விட்டேன். ஓ, தற்காப்பு தற்காப்பு. வாருங்கள், நாம் கொஞ்சம் மேலும் சேர்க்க வேண்டும். முற்றிலுமாக. இப்போது எல்லாவற்றையும் கலக்கலாம்.
சாக்லேட் ருசியாகவும் உள்ளது.
ஓ சோஃபி, சோஃபி, சாகசமான தேர்வா தான் இலவங்காயுடன் உருளைக்கிழங்கை செய்வதென்பதே.
ம்
கதம்பம் மரமும் ஏதோ எதை கொஞ்சம் களை விட்டு விட வேண்டும் என விவரிக்க எங்களுக்கு திட்டம் இருக்கிறது. உங்களால் அதன் முகலை மரத்தில் பொருத்தப்பட்டுக் கொள்வது நிச்சயமாக மட்டுமே பலகைக்கும் வேலை.
எரியூட்டுங்களே. பாட்டிலோட இணைக்கிறோம். இது முடிஞ்சிட்டது. நான் ஏற்கனவே ஒரு பை செஞ்சிட்டேன். அடிப்படையிலிருந்து அதை எடுக்கணும். அருமை. அவர் எவ்வளவு அழகா வந்துள்ளார். இப்போ மீதமுள்ள சாக்லேட்டை மேல் ஊற்றுவோம். ஆஹா, அற்புதம். என் பேத்திக்கு இப்படிதான் பிடிக்கும். இப்பொழுது கொஞ்சம் வெண்ணிலக்கடி மிட்டாய், அது போதும். என் சாக்லேட் பரிகாரங்கள் தயாராக இருக்கிறது. இப்போது நான் எல்லாவற்றையும் உருளைக்கிழங்கு பாத்திரத்தில் போட்டு வழங்கலாம். கிரேஸ், நாங்கள் தயாராக இருக்கிறோம். வாவ், நீ தயாரித்த எல்லாவற்றையும் நான் முயற்சிக்க விரும்புகிறேன். உங்க காதுகள் எனக்குத்தா. வாவ், எவ்வளவு சுவையாக இருக்கின்றன. இது என்ன? வாவ், சாக்லேட் ஃப்ரைஸா? நான் இதுவரைக்கும் இதை பரிச்சயமாக முயற்சிக்கவில்லை.
மிகவும் ருசியாக இருக்கிறது.
கூல். என்ன இருக்குது இங்கு? பாட்டியின் சாக்லேட் கேக் என்ன சுவையானது. அவள் எப்போதும் என் பிறந்த நாளுக்கு அதை செய்கிறாள். மிகவும் ருசியானது. கூல். சமையல்காரர் என்ன செய்தார்? ஹம், அது சுவாரஸ்யமாக காட்சியளிக்கிறது. அதில் என்ன இருக்கிறது? ஓ, எல்லாம் உண்ணக்கூடியது. மிகவும் கூல். நான் முன்பே ஒரு பாட்டிலின் காப்பை சாப்பிட்டதே இல்லை. வாவ், இதுல நிறைய எம் என் எம்கள் உள்ளன. மிகுந்த சாக்லேட். அப்படியே அருமை, அப்படியே சூப்பர்.
நான் சமைப்பாளர் வென்று விட்டதாக முடிவு செய்தேன். அது சரி.
ஆம், வெற்றி எனக்கே இருக்கிறது, எனக்கு தெரியும். கவலைப்படாதீர் பெண்களே.
நான் இப்போது கேக் வேணும்னு முடிவெடுத்தேன். எனக்கு ஒரு சுவையான கேக் செய்யுங்கள்.
அதை நான் ஒருபோதும் சாப்பிடல.
ஓ, கிரேஸுக்கு புதிதாகவும் சுவையானதையும் வேண்டும். சமையல்காரர் என்ன செய்ய வேண்டும் என்பதை கூட நன்றாக அறிவார். நான்கு குக்கீகள் ஒரு கேக்கிற்கு வேண்டும். இவை சரியாக இருக்கும். இதை இரண்டாவது அடியுடன் மூடுவோம். இன்னும் இரண்டு முறை இதேபோல் செய்வோம். நான் கேக்கில் வட்டம் வெட்டியதற்கு காரணம் என்ன? சரி, நான் உங்களுக்கு காட்டுகிறேன். உள்ளே கிரேஸுக்கு ஒரு சிறிய பரிசு உள்ள ஒரு சாதனம் இருக்கும்.
அவள் சாப்பிடும் போது
கேக்கை அவள் அழுத்துவாள். உச்சரிப்பில் பொம்மை அவள் கைகளில் பறக்கும். இப்போது நீங்கள் எல்லாவற்றையும் சாக்லேட் கிரீம் வைத்து வரிசைப்படுத்த வேண்டும். நீங்கள் முடித்து விட்டீர்கள். ஆஹா, சிறந்தது.
நான் என் கையொப்ப வெண்ணெய் பை செய்ய போகிறேன். நான் ஏற்கனவே ஒரு சரியான எலக்ட்ரிக் மாவை பிசைந்து வைத்துள்ளேன். சில சுவையான கொகோவை அதில் சேர்க்கவும். இது அழகாக நீள்கிறது. அதை மட்டும் பாருங்கள். ஆஹா, இந்த நிறம் இதுவே மிக முக்கியமானது.
சாக்லேட்டுகளை எல்லாம் அச்சில் இடுகிறோம் மற்றும் அதை சேது செய்ய அனுப்புகிறோம். ஆ பாட்டி, என்னை காத்திருங்கவும். ஓவன் அருகே போக வேண்டியுள்ளது. ஆனால் இது எப்படி செயல்படுகிறது என்னை காட்ட முடியுமா? அதனால் தீவனத்தில் வைத்துவிட்டு இதை உருட்ட வேண்டும். நேர்மா? ஓய் பாட்டி, எல்லாவற்றையும் அவரே செய்வார். இல்லை என்றால் இந்த இடத்தை எரித்து விடுவீர். ஆமா, அதற்கான வெப்பநிலையை நூறு ஐம்பது டிகிரி வரை அமைத்து காத்திருக்கவும். ஆஹா, இதை பாருங்கள். இதன் வாசனை அழகாகவே இருக்கிறது. என் கப்பு கேக் முழுமையாக நக்கரமாக ஆகியிருக்கிறது. சோஃபி, உங்கள் கையுறையை எடுத்துக்கொள்ளுங்கள். சரி பாட்டி, இப்போது என்னுடையது எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஹூம், முயற்சிப்போம். அப்படி இல்லை, ஆனால் ஈரமாக தேடின மாதிரி இருக்கிறது. இதை ஓவனில் வைத்திருக்க வேண்டும். எல்லாமே விரைவில் தயாராக இருக்க மேலும் சுழுமுனை சேர்ப்போம். அருமை. சில வினாடிகள் காத்திருந்து அதை எடுப்போம். ஆஹா, நான் புரிந்து கொண்டேன். இப்பயாவது எனது கப் கேக்கை என்ன செய்வது என்று பார்ப்போம். முதலில் சாக்லேட்டை உருக்குங்கள். இது சீக்கிரமாக சாத்தியமாகும். எப்பயாவது அதை சதுரமாக காய்ந்த நீரில் போடினால் பெரியதே. சாக்லேட் மிகவும் மியாக்கமானது. அதை ஏன் சாக்லேட் கேக்கில் ஊற்றலாம்? என்ன ருசியானது பாருங்கள். ஆ, அது மிக நேர்த்தியாக பிரகாசிக்கிறது. எல்லாவற்றையும் சமமாக பரப்பிவிட்டீர்கள். அது முடிந்து விட்டது. என்ன வாசனை! இல்லை, இது என்றாக முடியாது. எப்படியும் எவ்வளவு நேரமாகிவிட்டது? இரண்டு மணி நேரமா? என் கேக் எரிந்து விட்டதா? ஓ இல்லை, உடனே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓ, இது மோசமாக மாறுது. கிரேஸ் இதை பிடிக்கவில்லை என்பதிலே நான் உறுதியாக இருக்கிறேன். ஹூ, நான் கூட அதை சாப்பிட மாட்டேன். எனக்கு உலகில் எதை காட்டிலும் சாக்லேட் பிடிக்கும். பாட்டி, நான் பெற்ற இபயத்தை பாருங்கள். பரிசு டெஃபினெட்லி கிடைக்காது. கிரேஸ் மகிழ்ச்சி அளிக்க மாட்டார். ஆனாலும் நான் என் செய்ய செய்து விடலாம். எனக்கு தோணுகிறது அலங்காரம் இதை சரி செய்யும். இல்ல, இது சரி செய்யல.
இப்போது நம்ம கிரேஸின் கோரிக்கையை பூர்த்தி செய்ய சில மிட்டாய்கள் வைத்து அலங்கரிக்க வேண்டும். மேலும் சில டோனட்ஸ் மற்றும் சிறிது சாக்லேட் சேர்க்கவும். இதை போல் வழிநடத்தியது.
சிறந்த கேக், மிகச் சிறந்தது.
ஆறு.
வாவ்,
என்னை மிகுந்த பசிக்கிறது. என் கேக் எங்கே?
ஹூரே, நான் இப்போது கண்டிப்பாக அருமையான ஏதாவது சாப்பிட போகிறேன். ஹூ, இது என்ன? இது அழகாக இருக்கிறது, ஆனால் மற்றவை இல்லை. நான்கு சாப்பிடவே மாட்டேன். எவ், இது ஏன் இவ்வளவு கருப்பாக இருந்தது? நல்லதில்ல. மேலும் நக்கின் பயங்கரமான சுவை. எவ், இல்லை. ஹம், இது என்ன? ஓ, இதுதான் பாட்டி பிரபலமான சாக்லேட் கேக். மிகவும் சுவையானது. நான் எப்போதும் அதை அறிவேன். இனி என்ன இருக்கிறது இங்கே?
வாவ்!
எனக்கு அதை முயற்சிக்கணும். ஓ, என்ன ருசி! இதோ இங்கே எப்படி?
அப்பா தப்பிச்சி.
ஓஸ், அது வலிக்கிறது. மிகவும் முள்ளங்கள் இருக்கின்றன. ஒப்ஸ், சேஃப் சிறந்ததை விரும்பினார், ஆனால் அது நல்லதா இல்லை. கிரேஸ், எப்படி இருக்கிறீர்கள்? உங்களுக்கு சரிதானே? நீங்கள் என்ன தேர்வு செய்வீர்கள்? எவன் வெற்றி அடைகிறான்? சாஃபி, உங்களுக்கு உறுதியா? ஆம், சரி. அப்படியெனில் சாஃபி வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள்.
எனக்கு நூடல்லா வேண்டும். அதை செலுத்தி எனக்கு சுவையான ஏதாவது செய்து தரு.
ம், நடல்லா என் விருப்பமானது. இது ரொம்ப எளிது. நான் நடல்லாருக்காக ஏற்கனவே நட்ஸ் எடுத்து விட்டேன். அப்படி
எனக்கு உண்மையான யோக வித்தியங்களை வந்து வந்தார். இந்த பிரைட் செய்தல் சாய் நான் சிறந்தவராக இருக்க வேண்டும். இதுக்காக எல்லாவற்றையும் விழுதாக்கும் ஒரு சாதனத்தை பெறுவோம். அனைத்து கோகோ விதைகளையும் ஊற்றி திருப்புங்கள்.
அதை இயக்க
உகந்தது. அடுத்தது, எல்லா கொடுப்பகைகளை பூச வேண்டியதும் சாக்லேட் விதைகளுடன் அவற்றை இயந்திரத்திற்கு அனுப்ப வேண்டும் என எனக்கு தேவை. இது நுடெல்லாவை விட சிறப்பாக இருக்கும். என்னை நம்புங்கள். நாங்கள் எல்லாவற்றையும் அரைத்து சிற்றின்பமான சாக்லேட் பேஸ்ட் விரைவிலேயே தயாராக இருக்கும்.
நூடெல்லா எவ்வளவு ரொம்ப சுவையாக மணக்கிறது.
கூலா இல்லையா?
அது கவர்ச்சியாக மணக்கும். ஆனால் அதை சாப்பிடுவது இன்னமும் சிறந்தது. அதை இப்போது சுவைத்து பார்ப்போம். உம், எவ்வளவு சுவையாக உள்ளது. இது அற்புதமாக இருக்கிறது. நான் எப்போதும் அதை சாப்பிடவே விரும்புகிறேன். மன்னிக்கவும் பாபி, நான் நட்ஸ்களால் மிகவும் ஈர்க்கப்பட்டு போனேன். நான் எங்கு நிறுத்தினேன்? ஓப்ஸ், எல்லா நுடல்லா எங்கே? ஹே, இப்போது என்ன செய்யணும்? ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. சாக்லேட்டை எடுத்துக்கொண்டு கெட்டலுக்கு வைக்கிறேன். சிறிது பால் சேர்த்துவிட்டு பிறகு எல்லாவற்றையும் ஆன் செய்கிறேன். இப்போது பால் கொதிக்கும் வரை காத்திருக்கிறோம் மற்றும் சாக்லேட் உருகும்.
Wow. துவாம்பியா நுடெல்லா. ஷியா. பிரதிஜித்தை யார்க்க வேண்டும். நண்பரே, நான் ஒரு கேரளாகத்தின் அடித்தளத்தை உருவாக்க வேண்டும். ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றுவோம். ஒரு ஈயல் பிரித்து அதை நமது நுடெல்லா உறையாமல் வைக்கவும். நுடெல்லாவை ஸ்பாஞ்சில் ஊற்றவும். சூப் மற்றும் இனிப்பு மர்ஷ்மெல்லோக்களை சேர்க்கவும். ஓ, இது மிகவும் சூடாக இருக்கு. மர்ஷ்மெல்லோக்களா?
சரியானவை.
ஆ,
அப்படி பேசாதீங்க பாட்டி, நிதானமாக யோசிங்க.
ஒன்று. ஓ ஆம், கடைசி கொட்டை மட்டுமே எப்படி இருக்கும்? அது போச்சு. செம்ம. எல்லா கொட்டைகளையும் விலக்கிவிட்டேன். இப்போது அவற்றை ஜாடியில் வைக்கலாம். எனக்கு துண்டு கூட பதைக்க வேண்டியதில்லை, அதனால் அதை வைக்கலாம். ஓம், ஓ, அது சரி. எனக்கு சாக்லேட் சில தேவை. அதையும் நட்டு பொடியில் சேர்த்து அரைக்க வேண்டும். கொஞ்சம் பாலையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்கள். பேஸ்ட் போல் செய்யவும். அருமை.
ஜாரில் போய் எல்லாம் தயாராக இருந்தது. ஆ, அது என்ன? என்ன நடக்குது? சோபி, எல்லாம் கட்டுக்குள்ள இருக்கு. நான் இடுப்பை ஆஃப் செய்ய முடியலை. இது குழப்பத்துல இருக்கிறது பாட்டி. நன்றி பாட்டி.
நெட் டெய்லா என்பதை தேநீர் குவளையில் எழுதுவோம்.
இப்போ
நீங்க முயற்சி செய்யாத சரியா?
சரியானது.
நாங்கள் தயாராக இருக்கிறோம். வா, நீ என்ன நுடெல்லாம் சொன்னலையா? எப்பொழுதே அதை முயற்சிப்போம். ஹம், இது வித்தியாசமாக தெரிகிறது. நான் தேநீர் கொப்பரை உபயோகித்து நுடேல்லா செய்ததா நினைவில் இல்லை. அதை முயற்சிப்போம். ஹம், இதுக்கு சுவை நன்றாகவே உள்ளது. கூகோவா போன்றது. பாட்டி என்ன செய்தார்? ஓ, இது சாக்லேட் பேஸ்ட் போல உள்ளது. பார்ப்போம். அற்புதம், மிகவும் சுவையானது. சமையல்காரர் என்ன தயாரித்தார்? ஆஹா, சாக்லேட் முயல்கள். ம், ஓ, இது சூடாக உள்ளது. இல்லை, நான் இதை முயற்சிக்கப் போகவில்லை. பாட்டி வெற்றி என்றேன் என்று முடிவு செய்தேன். ஆ, ஆம் பாட்டி. சரி, இறுதியாக எனக்கு சமமானவர் இல்லை என்று எனக்கு.